பிரேயர்ல ரொம்ப முக்கியம் faith அண்ட் நாலேஜ். ஒரு அறிவும் விசுவாசமும் ரொம்ப முக்கியம். உங்க அறிவே உங்களை பாவின்னு சொல்லுச்சுன்னா உங்க ஜெபத்துக்கு எப்படி நீங்க பதில பாப்பீங்க? பாவின்ற அறிவோட வராதீங்க, நான் நீதிமான்ற அறிவோட வாங்க. என் ஜெபத்தை கேட்பாரா கேட்க மாட்டாரான்னு சந்தேகத்தோட வராதீங்க. நான் எதை கேட்டாலும் கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பார் என்கிற அறிவோடு வாருங்கள். இந்த நாலேஜ் ரொம்ப முக்கியம். சோ பிரேயர்ல ஆண்டவர் என் நிலைமை பார்த்து எனக்கு பதில் தருகிறவர் அல்ல, அவர் அவருடைய உண்மையையும் என்னுடைய விசுவாசத்தையும் பார்க்கிறவர். நீங்க கூப்பிடும் போது, அவரை நோக்கி கூப்பிடும் போது அறிவு கெட்டாத இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஆண்டவர் கொடுக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் கொடுக்கிறேன்றார். அவர் எப்படி செவியை அடைத்துக் கொள்வார்? உங்க ஜெபத்துக்கு கர்த்தர் செவியை அடைக்கிறவர் அல்ல, செவி கொடுக்கிறவர். He listens to our prayers. நாம் எதை கேட்டாலும், வசனம் சொல்லுது, நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் என்ன பண்ணியிருந்தால், அறிந்திருந்தோமானால். பிரேயர்ல நாலேஜ் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்குலாம் அறிவுல இருக்கிறோம்னா, கேட்க மாட்டாரு, கண்டுக்க மாட்டாரு, செவி அடைச்சுக்குவார். இல்ல, கேட்பார் என்கிற அறிவு எனக்கு தேவை. நான் சொல்றேன், பிஃபோர் you pray. பாருங்க, நம்ம கூட யார்ட்டையாவது உதவி கேட்கிறோம்னா கொடுப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் நம்ம போய் உதவி கேட்கிறோம். கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம மனசு சொல்லுது, இவங்க கேட்டா கண்டிப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம போய் ஒரு உதவியை கேட்கிறோம். இவங்க கண்டிப்பா பண்ண மாட்டாங்கன்னா நம்ம போய் கேட்கறதே இல்ல. விசுவாசம் இல்லாம நீங்க ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறது இல்லை. ஆனால் விசுவாசம் உள்ள ஜெபத்திற்கு கர்த்தர் செவி கொடுக்கிறார். அப்ப போகும்போதே எனக்கு ஜெபத்தில் என்ன தேவைன்னா அறிவு தேவை. அந்த அறிவு தான் எனக்கு விசுவாசத்தை கொண்டு வருது. என்ன அறிவு தேவைன்னா, நான் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால், if you know this, your prayers will be answered. இந்த அறிவு இருந்ததானால், அறிந்திருந்தோமானால் நம்முடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். பாருங்க, செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை என்ன பண்ணுகிறோம், பெற்றுக்கொண்டோம் என்றும் என்ன பண்ணுகிறோம், அறிந்திருக்கிறோம். அவர் கொடுப்பார்னு தெரிஞ்சா பெற்றுக்கொள்வீர்கள் என்றும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பிரேயர்ல ரொம்ப முக்கியம் faith அண்ட் நாலேஜ். ஒரு அறிவும் விசுவாசமும் ரொம்ப முக்கியம். உங்க அறிவே உங்களை பாவின்னு சொல்லுச்சுன்னா உங்க ஜெபத்துக்கு எப்படி நீங்க பதில பார்ப்பீங்க? பாவின்ற அறிவோட வராதீங்க, நான் நீதிமான்ற அறிவோட வாங்க. என் ஜெபத்தை கேட்பாரா கேட்க மாட்டாரான்னு சந்தேகத்தோட வராதீங்க. நான் எதை கேட்டாலும் கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பார் என்கிற அறிவோடு வாருங்கள். இந்த நாலேஜ் ரொம்ப முக்கியம். எந்த நாலேஜ்ல நம்ம ஜெபத்திற்கு வருகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சோ பிரேயர்ல ஆண்டவர் எதை முக்கியத்துவப்படுத்துகிறார் என்றால், பாவியா நீதிமானா, நீ யாரு, உன் நிலைமை என்ன, என் நிலைமையை பார்த்து எனக்கு பதில் தருகிறவர் அல்ல, அவர் அவருடைய உண்மையையும் என்னுடைய விசுவாசத்தையும் பார்க்கிறவர். பல இடங்கள்ல இயேசு அற்புதம் செய்த போது, நீ நல்லவனா இருந்தனால உனக்கு அற்புதம் செய்யறேன்னு சொல்ல, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லுகிறார்.
ரியலா நான் ஒரு ஜெபம் பண்ணும்போது இதை கர்த்தர் செய்வார் ரியலா நம்பி ஜெபம் பண்றேன்னா, இல்ல செஞ்சு பார்ப்போம்னு ஒரு ஃப்ளூக்ல அடிக்கிற மாதிரி நம்ம ஜெபம் பண்றோமா? நான் சொல்றேன், விசுவாசத்தோட ஜெபிக்கணும். அந்த விசுவாசத்துக்கு தேவை ஒரு அறிவு. நான் எதை கேட்டாலும் கர்த்தர் எனக்காக செய்வார். பிள்ளைகளுக்கு பாருங்க, பெற்றோர்கள் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு விசுவாசம் இருக்கு. எங்க அப்பா எனக்கு கேட்டா எனக்காக செய்வாரு. இந்த நம்பிக்கையோட தான் பிள்ளைகள் வந்து கேட்குது. அதை போலதான் தேவனிடத்தில் நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்டாலும் எதோடு கேளுங்கள் என்றால் அவருடைய நாமத்தின் மேல் இருக்கிற விசுவாசத்தினாலே கேளுங்கள். அவருடைய நாமத்தினாலே. ஸ்மால் ஸ்மால் பிரேயர்ஸுக்கு மிகப்பெரிய பவர் இருக்கு. நம்பிக்கையோட விசுவாசத்தோட நீங்க மனசுல ஆண்டவரை நம்பி கேட்கிற ஒவ்வொன்றுக்குமே கர்த்தர் பதில் கொடுக்கிறார். பை faith, விசுவாசத்தினாலே ஜெபிக்கிற ஜெபம், விசுவாசத்தினாலே ஜெபிக்கிற ஜெபம். சோ இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தா கர்த்தர் கேட்க மாட்டார் அப்படின்னு கிடையாது. விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் என்ன பண்ணுவீர்கள்? பெற்றுக்கொள்வீர்கள். இன்னைக்கு எனக்கு பைபிள் நிறைய நான் படிக்கிறேன்னு சொல்லலாம், இல்லை நான் அதிகமா படிக்கிறதுல வசனம் தெரியும் தெரியல, உங்களுடைய பேக்ரவுண்ட், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாமே விட்டுருங்க. இயேசுவை நம்புறீங்களா? அந்த நம்பிக்கையோட ஜெபிங்க. அந்த நாமத்தினால ஜெபிக்கிற அத்தனை ஜெபங்களுக்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிறார். பிரேயர்ல பவர் எதுல இருக்குன்னா உங்களுடைய ஃபெய்த்லயும் அவருடைய நாமத்திலையும் தான் இருக்குதே ஒழிய உங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்டரியில கிடையாது. Even now if you can believe God for a miracle, ஒரு அற்புதத்துக்காக கர்த்தரை நம்புவீங்கன்னா உங்களுக்காக கர்த்தர் அற்புதங்களை செய்வார். உங்களுக்காக தேவன் அதிசயங்களை செய்வார். வேதம் சொல்லுகிறது, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறானா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறானா. இன்னைக்கு நம்ம கண்டிஷனை போடக்கூடாது. நம்ம இவங்க ஜெபத்தை கேட்பார், இவங்க ஜெபத்தை கேட்க மாட்டார், அப்படி கிடையாது. நீங்கள் கேட்டால் உங்களுக்கு செய்யாம கர்த்தர் யாருக்கு செஞ்சிருவாரு? ஆமென்.